Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Vinayagar சிலையை கரைக்கச் சென்ற சிறார்கள் டிராக்டரில் திரும்பும் போது நடந்த அசம்பாவிதம். theni யில் கதறி துடிக்கும் மூன்று குடும்பங்கள். விநாயகர் சதுர்த்தியில் நடந்த விபரீதம். நாடு முழுவதும் vinayagar chathurthi விழா செப்டம்பர் ஏழாம் தேதி கொண்டாடப்பட்ட நிலையில் theni மாவட்டத்திலும் vinayagar chathurthi விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மாவட்டத்தின் முக்கிய இடங்களில் பொதுமக்கள் விநாயகர் சிலையை வைத்து மிகுந்த உற்சாகத்துடன் வழிபட்டு கொண்டாடினர். சில பகுதிகளில் சிறுவர்களும் ஆங்காங்கே சிறு சிறு விநாயகர் சிலைகள் வைத்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி மகிழ்ந்தனர். அந்த வகையில் theni மாவட்டம் மரவாப்பட்டியைச் சேர்ந்த சிறார்கள் விஷால், நிவாஸ், கிஷோர் மற்றும் சிலர் அவர்களது வீடு அருகே விநாயகர் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடினர். இதையடுத்து விநாயகர் சிலையை டிராக்டரில் அலங்காரம் செய்து கரைப்பதற்காக சிந்தலச்சேரி எடுத்துச் சென்றுள்ளனர். அப்போது சிந்தலச்சேரியில் உள்ள குளத்தில் சிலையை கரைத்துவிட்டு அங்கிருந்து திரும்பும் வழியில் எதிர்பாராத விதமாக சாலையில் இருந்த மூன்றடி பள்ளத்தில் tractor கவிழ்ந்தது. இந்த கோர விபத்தில் டிராக்டரில் பயணம் செய்த மூன்று சிறார்களான மரவப்பட்டியைச் சேர்ந்த ஆறுமுகம் மகன் விஷால், தமிழன் மகன் நிவாஸ், பிரபு மகன் கிஷோர் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். உடனே தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தேவாரம் காவல்துறையினர் மூன்று சிறார்களின் உடல்களை கைப்பற்றி பாளையம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்தில் இருவர் காயமடைந்த நிலையில் அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தொடர்ந்து vinayagar chathurthi கொண்டாட்டத்தில் நடந்த விபரீத விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். மறுபுறம் vinayagar chathurthi கொண்டாட்டத்தில் மூன்று சிறார்கள் உயிரிழந்த சம்பவம் மரவப்பட்டி கிராம மக்களிடையே மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விபத்தில் இருந்த சிறார்கள் மூவரும் பதினான்கு வயது நிரம்பிய பள்ளி மாணவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. முறையான அனுமதி பெற்று சிலைகள் வைத்து வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றி சிலையை கரைக்க வேண்டும் என்று காவல்துறை கூறியிருந்த நிலையில் கிராமங்களில் இந்த நடைமுறை முறையாக பின்பற்றப்படுவதில்லை என்று குற்றம் சாட்டப்படுகிறது. இதனால் தான் தற்போது சிறார்கள் விபத்தில் சிக்கியிருப்பதாக கூறும் பொதுமக்கள் காவல்துறையினர் கிராமங்களிலும் vinayagar chathurthi கொண்டாட்டங்களை முறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். விரிவான விசாரணைக்கு பிறகே விபத்து நடந்த காரணம் தெரிய வரும் என்று போலீசார் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. theni யில் விநாயகர் சிலை ஊர்வலத்தின் போது tractor கவிழ்ந்த விபத்தில் மூன்று சிறுவர்கள்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.